வணக்கம். தமிழன் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை பகுதியில் காதலியின் மயக்கத்தில் 21 லட்சம் ரொக்க பணம் மற்றும் 20 சவரன் நகைகளை பொறியாளர் பறிகொடுத்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை பகுதியில் காட்வின் என்ற இளைஞர் 8 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண்ணை காதலித்துள்ளார். இந்நிலையில் காதலனின் தன் மீதான ஆழமான காதலால் அவரை பயன்படுத்திக் கொள்ள திட்டமிட்ட காதலி கூகுள் பே வழியாகவும் வங்கி கணக்கு மூலமாகவும் 21 லட்சம் பணமும் 20 சவரனுக்கு மேல் தங்க நகைகளாகவும் வாங்கிக் கொண்டுள்ளார். ஒரு கட்டத்தில் காட்வினுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. காதலிக்கு மற்றொரு இளைஞருடன் திருமணம் நடைபெற்றது. இதனால் பெரும் ஏமாற்றத்திற்குள்ளான காட்வின் தன்னை ஏமாற்றி பணம், நகை, ஆடை என பல லட்சங்கள் அபகரித்துக் கொண்டதாக புகார் அளித்துள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் சிவனடியார் பக்தர்களுடன் சிறப்பு பூஜையில் ஈடுபட்டு வழிபாடு நடத்தினார். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் சிவபெருமானின் உருவச் சிலையை வைத்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண நிகழ்ச்சி நடத்துவதற்கான வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளார். மேலும் நாளை பெருமாள் திருக்கல்யாண நிகழ்ச்சியும் வழிபாட்டுடன் நடைபெறவுள்ளது. இன்று நடைபெறும் திருவாசக பாடல் முற்றேந்தல் நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்ட சிவனடியார்கள், பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்று திருவாசக பாடல்களை பாடி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா தீத்தானிப்பட்டி கிராமத்தில் ஆதிதிராவிடர் சமூகத்தினர் 90 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இயங்கி வரும் ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்திற்கு 35 நபர்கள் பட்டா வழங்க கோரி தனி வட்டாட்சியரை சந்திக்க வந்தனர். ஆனால் முறையான பதில் இல்லாததால் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தை வடக்கு மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் தலைமையில் அனைவரும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தென்காசி பிரம்மா கோவிலில் உலக நல்லிணக்கத்திற்காக சிறப்பு பூஜை நடைபெற்றது. தென்காசி கீழப்பட்டாக்குறிச்சி பகுதியில் தமிழகத்திலேயே முதன் முதலாக கட்டப்பட்ட பிரம்மலோக திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் பிரம்மா, ஐயப்பன், சரஸ்வதி, நவகிரகங்கள் உள்ளிட்ட சன்னதிகள் உள்ளது. இங்கு உலக நல்லிணக்கத்திற்காக பிரம்மாவிற்கு பல்வேறு வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு யாகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புஷ்பாஞ்சலியும் சிறப்பு தீபாராதனையும் நடைபெற்றது.
சிவகங்கை மாவட்டத்தில் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை ஆணையாளர் ஆர். லால்வேனா மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் முன்னிலையில் கள ஆய்வுகள் மேற்கொண்டார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பேரூராட்சி, திருபுவனம் மற்றும் சிவகங்கை ஊராட்சி ஒன்றியங்கள் மற்றும் காரைக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அரசின் பல்வேறு திட்டங்களின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு திட்ட பணிகள் மற்றும் திட்ட செயல்பாடுகள் ஆகியன குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் முன்னிலையில் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை ஆணையாளர் திரு ஆர். லால்வெனா கள ஆய்வுகள் மேற்கொண்டார். அதில் திருபுவனம் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் ரூபாய் 16.52 கோடி மதிப்பீட்டில் அம்ருத் 2.0 திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் குடிநீர் அபிவிருத்தி திட்ட பணிகள் குறித்து திருபுவனம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மடப்புரம் கிராமத்தில் ரூபாய் 08.40 லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய மயானத்தில் கட்டப்பட்டு வரும் காத்திருப்போர் அறை மற்றும் சுற்றுச்சுவர் ஆகியவைகளின் கட்டுமான பணிகள் குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. கோவை பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் அவர்களை நேரில் சந்தித்த அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலைஞரின் 100 ரூபாய் நாணயத்தை அவரிடம் வழங்கி ஆசி பெற்றார். கோவை பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் அவர்களை நேரில் சந்தித்து அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலைஞரின் 100 ரூபாய் நாணயத்தை அவரிடம் வழங்கி ஆசி பெற்றார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் அவர்களின் இந்த மடம் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் செம்மொழி நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்ததாக தெரிவித்தார். திண்டுக்கல்லில் வங்கியாளர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் பூங்குடி தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வங்கியாளர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் பூங்குடி தலைமையில் நடைபெற்றது. இதில் திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறு குறு தொழில் முனைவோர் தனியார் நிதி நிறுவனங்களில் அதிக வட்டிக்கு கடன் வாங்கி சிரமப்படுவதை தவிர்க்கும் வகையில் தொழில் மேம்பாட்டுக்கு தேவையான கூடுதல் நிதி ஆதாரங்களை வங்கிகள் சார்பில் வழங்கி தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும். மேலும் விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கு கால தாமதமின்றி விரைந்து கடனுதவிகளை வழங்கிட வேண்டும் என்று எடுத்துரைக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தலைமை தாங்கினார். மாவட்ட வருவாய் அலுவலர் அஜய் சீனிவாசன் முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் விவசாயிகள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை பேசினர். அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்த அனுமதி இல்லை என்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அறிவித்துள்ளார். இது ஜனநாயக விரோத செயல், விவசாயிகளின் பொதுமக்களின் உரிமைகளை பறிக்கும் செயலாகையால் ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த தனியாக இடம் ஒதுக்கி தர வேண்டும் என்றனர்.
தூத்துக்குடியில் பெண் குழந்தைகளை காப்போம் விழிப்புணர்வு பேரணியை அமைச்சர் கீதா ஜீவன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தூத்துக்குடியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற விழிப்புணர்வு பேரணி மற்றும் பிரச்சார வாகனம் தொடங்கி நிகழ்ச்சி காமராஜ் மகளிர் கல்லூரியில் நடந்தது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு பேரணி மற்றும் பிரச்சார வாகனத்தை துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டத்தில் 17 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த நபரை போலீசார் கைது செய்தனர். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வடக்கு தெருவை சேர்ந்தவர் இளங்கோவன். இவரது மகன் அரவிந்த் கோபு கூலி தொழிலாளியான இவருக்கு திருமணமாகிவிட்டது. இந்நிலையில் இவர் 17 வயதுடைய சிறுமி ஒருவரை கடந்த சில தினங்களாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து சிறுமியின் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் சிறுமியிடம் ஆசை வார்த்தை கூறி தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் போலீசார் அரவிந்தன் கோபியை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் அருகே குடிபோதையில் அடிக்கடி தகராறு செய்து வந்த மகனை சரமாரியாக குத்தி கொன்ற தந்தை கைது செய்யப்பட்டார். தேனி மாவட்டம் பெருமாள் கோயில் தெருவில் வசித்து வருபவர் சுப்பிரமணி. இவரது மகன் சுகுமார் தனியார் நிதி நிறுவன வங்கியில் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் சுகுமார் மது அருந்திவிட்டு தனது தந்தையிடம் சொத்தில் பங்கை பிரித்து தர வேண்டும் என்று தகராறு செய்து வந்துள்ளார். தகராறு முற்றிய நிலையில் தான் வைத்திருந்த கத்தியை வைத்து தனது தந்தையை குத்த முயன்றுள்ளார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான சுப்பிரமணி ஆத்திரமடைந்து தனது மகனின் கையில் வைத்திருந்த கத்தியை பிடுங்கி சுகுமாரை சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் படுகாயமடைந்த சுகுமார் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். கோவையில் தமிழ்நாடு கேரள மாநிலங்களின் காவல் அதிகாரிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் மற்றும் கேரள காவல் கண்காணிப்பாளர் ஆனந்த் தலைமையில் கோவை மாவட்ட காவல் அலுவலகத்தில் மாநிலங்களுக்கிடையேயான எல்லை ஒருங்கிணைப்பு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. மேலும் இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட இரு மாநில காவல் அதிகாரிகளும் மாநிலங்களின் எல்லை தாண்டி செயல்பட உள்ள இடையூறுகளை இரு மாநில காவல் கண்காணிப்பாளர்களிடம் எடுத்துரைத்தனர். இந்நிலையில் இரு மாநில காவல் கண்காணிப்பாளர்களும் பணியில் உள்ள இடையூறுகளை தவிர்க்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் என காவல் அதிகாரிகளுக்கு அறிவுரைகள் வழங்கினர். தேனி மாவட்டத்திலிருந்து கேரளாவிற்கு உரிய ஆவணமின்றி எடுத்து செல்லப்பட்ட 10 டிப்பர் லாரிகள் சிறைபிடிக்கப்பட்டது. தேனி மாவட்டம் கண்டமனூர் பகுதியில் உள்ள கிரஷர் ஒன்றிலிருந்து சுமார் 10க்கும் மேற்பட்ட டிப்பர் லாரிகள் மூலம் சாலை அமைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய தார் கலவையை ஏற்றிக்கொண்டு கேரள மாநிலம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இதனை கண்ட டிப்பர் லாரி உரிமையாளர்கள் இந்த வாகனங்களை உத்தமபாளையம் பகுதியில் தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து அதில் உள்ள ஆவணங்களை பரிசோதனை செய்துள்ளனர். இதில் ஆவணங்கள் முறையாக இல்லை என கூறி உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் தாட்சாயணியிடம் புகார் அளித்துள்ளனர்.
பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது என முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவரும் பல்லாவரம் பகுதி கழக செயலாளருமான ஜெயபிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், இன்றைக்கு வாரசியல் அரசியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எனவும், மேலும் சமூக நீதி பற்றி பேச கருணாநிதி கட்சிக்கு தகுதி இருக்கிறதா என கேள்வி எழுப்பி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து சிறப்புரையாற்றினார். நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் திடீரென தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் பார்வதிபுரம் பகுதியில் ஆராய்ச்சியார் நிலம் 48 ஏக்கர் நிலம் உள்ளது. இந்நிலையில் தற்போது அந்த நிலம் வீட்டு மனைகளாக மாற்றப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தனிநபர்கள் இந்த நிலத்தை விற்பனை செய்வதற்கு ஆளும் கட்சியினர் துணை போவதாகவும் தமிழக அரசு மீட்காமல் இருப்பதாகவும் குற்றம் சாட்டி இந்து தமிழர் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகளான ஈசான சிவம் என்பவர் இன்று நாகர்கோயிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வந்து திடீரென தன் உடலில் பெட்ரோல் ஊற்றி தற்கொலை செய்து கொள்ள முயன்றார். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேளாண்மை துறை வேலையை கிராம நிர்வாக அலுவலர்களிடம் திணிக்க வேண்டாம், மின்னணு பயிர் ஆய்வு பணி செய்ய மாட்டோம், மதிப்பூதியம் வேண்டாம், வருவாய் கிராமங்களை பிரிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாலை நேர தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தர்ணா போராட்டத்தில் வேளாண் துறை பணியான டிஜிட்டல் கிராப்ட் சர்வே பணியினை கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணித்து வருவதை உடனடியாக நிறுத்த வேண்டும், தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மணவாளக்குறிச்சி இந்திய அரிய மணல் ஆலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி மீனவ கிராமத்தை சேர்ந்த மக்கள் நாகர்கோயில் ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். கடியப்பட்டினம் மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் இன்று நாகர்கோயில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் கன்னியாகுமரி மாவட்ட மீனவ மற்றும் சமவெளி மக்கள் இதனால் அதிகம் பாதிப்புக்குள்ளாகி கொண்டு வருகின்றனர். எனவே கதிர்வீச்சு அதிகமாக உற்பத்தி செய்யப்படக்கூடிய மணவாளக்குறிச்சி இந்திய அரிய மணல் ஆலையை நிரந்தரமாக மூடி மக்களின் வாழ்வாதாரமும் வாழ்வு நிலையும் மேம்பட உதவி செய்ய வேண்டும் என அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது.
விருதாச்சலத்தில் தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்கள் கூட்டமைப்பு சார்பில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட துணை செயலாளர் பாரதி தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜனவரி 8 ஏற்படுத்தப்பட்ட பேச்சுவார்த்தை உடன்பாடுகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், டிஜிட்டல் கிராஃப்ட் சர்வே பணிக்கு கூடுதல் பணியாளர்களை நியமித்திட வேண்டும், வேளாண்மை துறை சார் TCS பணியை வேளாண்மை துறைக்கே வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஈரோடு வடக்கு மாவட்ட திமுக அணி நடத்திய ஒன்றிய நகர பேரூர் அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர்களுக்கான நேர்காணல் நடைபெற்றது. ஈரோடு வடக்கு மாவட்ட திமுக அணி நடத்திய ஒன்றிய நகர பேரூர் அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர்களுக்கான நேர்காணல் நடைபெற்றதாக முன்னதாக நேர்காணலை சிறப்பாக நடத்தி கொடுக்க வருகை புரிந்த கழக மாணவரணி இணைச் செயலாளர் மற்றும் துணை செயலாளர்களை கௌரவிக்கும் வகையில் ஈரோடு வடக்கு மாவட்ட மாணவர் அணியின் சார்பாக அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. நேர்காணலில் பங்கேற்றவர்களில் சிறப்பாக பதிலளித்தவர்களுக்கு பேனா பரிசாக வழங்கப்பட்டது. சென்னையில் பண்டிகை காலம் தொடங்கும் நிலையில் அமேசான் கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவல் கலாச்சாரம் மற்றும் கலை மூலம் கொண்டாடுகிறது. சென்னையில் பண்டிகை காலம் தொடங்கும் நிலையில் அமேசான் கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவல் கலாச்சாரம் மற்றும் கலை மூலம் கொண்டாடுகிறது. இது குறித்து பேசிய கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ் இயக்குநர் ரஞ்சித் பாபு, தமிழக மக்கள் தங்களுக்கு பிடித்தமான பொருட்களை ஷாப்பிங் செய்யும் பொழுது பெருமிதம் கொள்கிறோம் எனவும், மேலும் முன்னணி பிராண்டுகளின் பரந்தளவிலான தயாரிப்புகளுடன் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த ஷாப்பிங் அனுபவத்தை உறுதி செய்யும் இந்தியாவின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அமேசான் கிரேட் ஃபெஸ்டிவல் நுகர்வோர் மின்னணு பொருட்களை பரவலாக கொண்டுவர தயாராகி வருவதாக தெரிவித்தார். ஜோஹோ ஹெல்த் மற்றும் AINU கூட்டணியில் AI யூரோலாஜிக்கல் சிகிச்சை அளிப்பது சாத்தியமாகியுள்ளது. ஜோஹோ சிகிச்சையை மேற்கொள்வதன் மூலம் பயனுள்ள நோயாளிகளை மீட்டெடுக்கும் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை எங்கள் நோயாளிகளுக்கு வழங்குவோம் என்று AINU நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை ஆலோசகர் சிறுநீரக மருத்துவர் டாக்டர் அருண்குமார் பாலகிருஷ்ணன் கூறினார். இந்த துவக்க விழாவில் டாக்டர் டி வெங்கட் சுப்பிரமணியம், சிறுநீரக மருத்துவர் டாக்டர் சஞ்சய் பிரகாஷ் ஆகியோர் தலைமையில் இந்த தொடக்க விழா நடைபெற்றது. காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சியில் மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டியின் தானியங்கி மின்சார இயக்கி பேரூராட்சி மன்ற தலைவர் கணேஷ்மூர்த்தி தொடங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சிக்குட்பட்ட காவலர் குடியிருப்பில் அமைந்துள்ள குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் தானியங்கி மின் இயக்கி தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேரூராட்சி மன்ற தலைவர் எஸ் கணேசமூர்த்தி கலந்து கொண்டு தானியங்கி மின்சார இயக்கி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தங்கவேல், ராஜேஸ்வரி மணிமாறன், உஷா சுப்பிரமணியன், ரவிச்சந்திரன், துரைராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பெருங்களத்தூர் லிட்டில் ஃப்ளவர் மழலையர் பள்ளியில் தாத்தா பாட்டி தின விழாவில் மழலை செல்வங்கள் தாத்தா பாட்டிகளுக்கு பாத பூஜை செய்து வாழ்த்து பெற்றனர். சென்னை அடுத்த புது பெருங்களத்தூர் சீனிவாச நகர் பகுதியில் உள்ள லிட்டில் ஃப்ளவர் மழலையர் பள்ளியில் தாத்தா பாட்டி தின விழா நிறுவனர் சுப ஆனந்தன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் மழலையர் பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் தங்களது தாத்தா பாட்டிகளுக்கு பாத பூஜை செய்து வணங்கி வாழ்த்து பெற்றனர். இதனைத் தொடர்ந்து தாத்தா பாட்டிகளுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று பரிசுகள் வழங்கப்பட்டது. மருதாநதி அணையிலிருந்து முதல் போக சாகுபடிக்காக தண்ணீரை அமைச்சர் ஐ. பெரியசாமி திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியம் ஐயம்பாளையத்தில் மருதாநதி அணையிலிருந்து விவசாயிகள் பயன்பெறும் வகையில் முதல் போக சாகுபடி பாசனத்திற்காக தண்ணீரை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி திறந்து வைத்தார். உடன் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி, நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பாக நான் முதல்வன் உயர்வுக்கு படி என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பாக நான் முதல்வன் உயர்வுக்கு படி என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஊத்தங்கரை, கல்லாவி, சாம்பல்பட்டி, குன்னத்தூர், சிங்காரப்பேட்டை, காரப்பட்டு போன்ற சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் திருமால், பாலாஜி, பர்குணம், சக்திவேல், ராதிகா, அருண் பிரசாத் உள்ளிட்ட ஆசிரியர்கள், அதிகாரிகள் உடனிருந்தனர். குள்ளஞ்சாவடி அருகே உள்ளூர் பேருந்தை செல்போன் பேசிக்கொண்டு ஒரே கையால் இயக்கும் ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சமூக வலைதளங்களில் வீடியோ பரவி வருகிறது. கடலூர் போக்குவரத்து பணிமனையிலிருந்து இயக்கப்படும் உள்ளூர் அரசு பேருந்தில் ஓட்டுநர் செல்போன் பேசிக்கொண்டு பேருந்தை ஒரே கையால் ஸ்டேரிங் மற்றும் கியர் மாற்றி ஓட்டும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதுபோன்று ஓட்டுநர்களின் அலட்சியம்தான் விபத்து ஏற்படுவதற்கு பெருமளவில் காரணமாக இருப்பதாக ஓட்டுநர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேலூர் காட்பாடியில் புதிதாக கட்டப்பட்ட கடைகளை அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்தார். வேலூர் காட்பாடி காந்தி நகரில் வீட்டு வசதி கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான இடத்தில் புதிதாக கட்டப்பட்ட 24 கடைகளை மாநில நீர்வளம் மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். மாவட்ட ஆட்சியர் VR Subbulakshmi தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் பதிவாளர் அந்தோணிசாமி, ஜான் பீட்டர் அனைவரையும் வரவேற்றார். வேலூர் MP Kathiranand, MLA Karthikeyan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நாகப்பட்டினத்தில் சுனாமி குடியிருப்பின் மேற்கூரை இடிந்து விழுந்து 2 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளார். நாகப்பட்டினம் அடுத்த செல்லூர் சுனாமி குடியிருப்பில் வசித்து வரும் கூலி தொழிலாளி விஜயகுமார் என்பவரது வீட்டின் மேற்கூரை நேற்றிரவு பெயர்ந்து விழுந்ததில் அவரது 2 வயது சிறுவன் யாசிந்தராமன் பரிதாபமாக உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து செல்லூர் சுனாமி குடியிருப்பு பகுதிக்கு சென்று வீட்டின் தரம் குறித்து ஆய்வு செய்தவுடன் அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பழுதடைந்த வீடுகளை இடித்து புதிய வீடுகள் கட்டித்தர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கப்படும் என பகுதி மக்களிடம் உறுதியளித்தார்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் சீமான் பேட்டியளித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் சீமான் பேட்டியளித்துள்ளார். அப்பொழுது பேசியவர், ஒரே நாடு ஒரே தேர்தல், அது நடக்கப் போவது கிடையாது. மக்களை திசை திருப்புவதற்காக தமிழகத்திற்கு லட்டு பிரச்சனையும் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் பிரச்சனையும் கிளப்புகின்றனர் எனவும், மேலும் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் ஆதரவை வாபஸ் பெற்றால் இந்தியா முழுவதும் தேர்தல் நடைபெறுமா என்றார். மேலும் மேற்கு வங்கத்திலும் பீகாரிலும் 7 கட்டமாக நடத்தியவர்கள் இந்தியா முழுவதும் ஒரே கட்டமாக தேர்தலை நடத்த முடியாது என உறுதிபட தெரிவித்தார். திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் PR Siva சமூக ஆர்வலர்கள் மீது பொய் வழக்கு போட முயற்சிப்பதாக வட்டார காங்கிரஸ் தலைவர் சிவகுமார் பரபரப்பு பேட்டியளித்துள்ளார். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள சனி பகவான் ஆலயத்தில் நடைபெறும் பல்வேறு முறைகேடுகளுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் PR Siva ஆதரவாக இருப்பதாகவும், இதனை தட்டி கேட்கும் நபர்கள் மீது பொய் வழக்குகளை போட்டு முடக்க நினைப்பதாகவும் திருநள்ளாறு வட்டார காங்கிரஸ் தலைவர் சிவகுமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மேலும் அக்கோயிலை நிர்வகித்து வரும் செல்வ சண்முகம் உண்டியல் பணத்தை தனது சொந்த செலவுகளுக்கு பயன்படுத்தி வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். குன்னம் வட்டம் முருக்கன்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் வழங்கப்படும் காலை உணவின் தரம் மற்றும் சுவை குறித்து ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மாணாக்கர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். குன்னம் வட்டம் முருக்கன்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் வழங்கப்படும் காலை உணவின் தரம் மற்றும் சுவை குறித்து ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மாணாக்கர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். பின்னர் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் வட்டளவில் 24 மணி நேரம் தங்கி கள ஆய்வு மேற்கொண்டார். திருச்சியில் தமிழக மீனவர்களுக்கு இலங்கை அரசு மொட்டையடித்த விவகாரத்தில் இந்தியாவில் உள்ள இலங்கை தூதரை அழைத்து இந்திய அரசு கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என மனிதநேய ஜனநாயக கட்சித் தலைவர் தமிமுன் அன்சாரி பேட்டியளித்துள்ளார். திருச்சியில் பேசிய தமிமுன் அன்சாரி, தமிழக மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையாலும் கடற்கொள்ளையர்களாலும் தாக்கப்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படுவதோடு தமிழக மீனவர்களின் படகுகள் பாதிக்கப்படுவது, மீன்பிடி உபகரணங்களை அபகரித்து செல்வது தொடர்கதையாகி வருகிறது. அதற்கு ஒருபடி மேல் சென்று இலங்கை அரசு கைது செய்து தமிழக மீனவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அபராதம் விதித்ததோடு அவர்களுக்கு மொட்டையடித்தது தமிழ்நாட்டிற்கு அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது என தெரிவித்தார். கன்னியாகுமரியில் பல கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்டதாக கூறி கணவன் மனைவி மீது பொதுமக்கள் புகார் அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை பகுதியைச் சேர்ந்த கணவன் மனைவியான சுவாமிநாதன், சுகந்திராணி ஆகியோர் அப்பகுதியைச் சேர்ந்தவர்களிடம் மகளின் கல்வி செலவுக்கு 5 லட்சம் பணம் தேவைப்படுவதாகவும் 6 மாதத்தில் திருப்பி தருவதாகவும் கூறி வாங்கினார்கள். ஆனால் பணத்தை திருப்பி தரவில்லை. இதைத் தொடர்ந்து தொழிலை விரிவுபடுத்த பணம் கேட்டனர். மேலும் எனது நகைகளையும் மகளின் நகையையும் அடகு வைத்து ரூபாய் 10 லட்சம் கொடுத்தேன். அதன் பிறகு அவர் பணத்தை திருப்பி தரவில்லை. எனவே எனது பணத்தை மீட்டு தருவதுடன் கணவன் மனைவி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் கூறியுள்ளார்.
சேலத்தில் கட்டுமான பொருட்கள் கண்காட்சியை mayor Ramachandran, TM Selvaganapathi, MP Rajendran, MLA ஆகியோர் தொடங்கி வைத்தனர். சேலத்தில் கிறிஸ்டல் கட்டுமான பொருட்கள் கண்காட்சி சேலம் 5 ரோடு ரத்தினவேல் ஜெயக்குமார் மண்டபத்தில் இன்று காலை தொடங்கியது. மேலும் 3 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியை சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன், சேலம் பாராளுமன்ற தொகுதி எம்பியும் மேற்கு மாவட்ட திமுக செயலாளருமான TM Selvaganapathi, Salem மத்திய மாவட்ட திமுக செயலாளர் ராஜேந்திரன் MLA ஆகியோர் குத்துவிளக்கேற்றி ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். கோவையில் முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியை தீவிரவாதி என்று ஒட்டப்பட்ட நோட்டீஸ் குறித்து காவல் ஆணையாளரிடம் புகார் அளித்துள்ளனர். குனியமுத்தூர் பகுதியில் முன்னாள் அமைச்சரும் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான SP Velumani புகைப்படத்துடன் தீவிரவாதி என்ற அச்சிட்டு சுவரொட்டி ஒட்டப்பட்டிருப்பது குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு அதிமுக வழக்கறிஞர் பிரிவினர் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்தனர். ஏற்கனவே கடந்த ஜனவரி மாதம் கோவை புதூர் பகுதிகளில் இதேபோன்ற நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருப்பதாகவும் அந்த சமயத்தில் இது தொடர்பாக குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் CSR போடப்பட்டதாகவும் கூறினர். மீண்டும் இதேபோன்ற செய்திகள் தற்போது பரப்பப்பட்டு வருவதாகவும் கலவரங்களை ஏற்படுத்தும் வகையில் இத்தகைய செயலில் ஈடுபடும் தீய சக்திகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறி புகார் அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். சிங்கபெருமாள் கோயில் அருகே நிறுத்தி வைக்கப்பட்ட குவாரிகளை திறக்க வலியுறுத்தி லாரி உரிமையாளர்கள் சங்கங்கள் கோட்டை நோக்கி செல்ல இருந்த பேரணி தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. சிங்கபெருமாள் கோயில் பகுதியில் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த மணல் மற்றும் சவுடு மண் உரிமையாளர்கள் சங்கங்கள் மற்றும் தோழமை சங்கங்கள் சார்பில் 500 லாரிகள் பேரணியாக கோட்டை நோக்கி செல்வதாக திட்டமிட்டிருந்தது. இந்நிலையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பேரணியை தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கேயே 300க்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர்கள் மத்திய அரசை கண்டித்து கோஷமிட்டபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஆந்திர மற்றும் கர்நாடக மாநில லாரி உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை அருகே விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையிலிருந்து தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டை வரை சாலை விரிவாக்கம் செய்து சாலை 4 வழிச்சாலை அமைக்கும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. இந்த சாலை அடைக்கப்பட்டு வருவதால் எச்சம்பட்டி மற்றும் குறும்பட்டி பகுதி மக்கள் சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் சுற்றி வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதால் நாள்தோறும் பள்ளி, கல்லூரி மட்டுமன்றி விவசாயிகள் விவசாய நிலங்களுக்கு செல்லும் விவசாயிகளுக்கு பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆகையால் எச்சம்பட்டிக்கும் குறும்பட்டிக்கும் நடுவே சிறிய உயர்மட்ட மேம்பாலம் வேண்டி தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே சுங்கச்சாவடி அடுத்த நகரத்துப்பட்டி விலக்கில் RTO வாகனம் மோதியதில் இருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். புதுக்கோட்டையிலிருந்து திருமயம் தேசிய நெடுஞ்சாலையில் திருமயம் நோக்கி சென்ற புதுக்கோட்டை RTO Aishwarya வாகனம் எதிரே வந்த இருசக்கர வாகனத்தில் மோதியதில் இருவர் சம்பவ இடத்தில் பலியாகினர். இது குறித்து நமுன சமுத்திர போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்தினால் திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் RTO வாகனம் மோதி இருவர் பலியான சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.